இந்தியை தமிழகத்தில் யாரும் படிக்கக்கூடாது என கூறவில்லை. இந்தியை தமிழகத்தில் திணிக்க கூடாது என்பதுதான் எங்களது கொள்கை. சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பேச்சு. அரிமளத்தில் திமுக அறிமுகம் பேரூர் கழக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் சட்டத்துறை அமைச்சர் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் திமுக பேரூர் கழகத்தின் ஏற்பாட்டில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, இந்தி படிக்கக்கூடாது என யாரையும் கூறவில்லை. ஹிந்தியை திணிக்கக்கூடாது என்பதே எங்களின் கொள்கை. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அலட்சியமாக பேசியுள்ளார். அதனை கண்டிக்கின்றோம். அனைத்து மாநிலத்திலும் அந்தந்த மாநில மொழியை பேசும் நிலையில் இந்தியாவில் உள்ளது. ஆகவே இந்தியை திணிக்காமல் அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து பேசிய சட்டத்துறை அமைச்சர் இறுதியில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், இளையராஜா, நாசர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
முன்னேற்ற கழகத்தினுடைய தலையாய நோக்கம் ஏனென்று சொன்னால், அடுத்த 50 ஆண்டுகளுக்கும் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் உண்டு. ஏன்னா இன்றைக்கு இருக்க மோடி அரசாங்கம் இதுக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும். சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அவர். இன்றைக்கு நம்முடைய நாடு எப்படி நடைபெற வேண்டும், நாட்டினுடைய அரசாங்கம் எப்படி நடைபெற வேண்டும், அரசு நிர்வாகம் எப்படி நட வேண்டும், நீதி நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும், இந்திய இராணுவம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், இந்தியாவினுடைய ஜனாதிபதி எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், பிரதமர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், கவர்னர் எந்த வகையிலே நியமிக்கப்பட வேண்டும், முதலமைச்சர் எப்படி நியமிக்கப்பட வேண்டும், அமைச்சர்கள் எப்படி நியமிக்கப்பட வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் இவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படிதான் இன்றைக்கு நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அதை அமித்ஷா சொல்றாரு, அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றது ஃபேஷனாக போச்சு அப்படிங்கிறார். ஃபேஷனாக போச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலே மதசார்பற்ற சோசலிச நாடு இந்தியா என்ற அந்த வரியை கொண்டு வந்து சேர்த்து, இந்த நாடு எந்த மதத்துக்கும் சொந்தமல்ல, எந்த இனத்துக்கும் சொந்தமல்ல, இது பொதுமக்களுக்கான நாடு, பொதுவான நாடு, இங்கே அனைவரும் வசிக்கலாம், அனைவரும் இருக்கலாம், இங்கே இந்துவும் இருக்கலாம், முஸ்லீமும் இருக்கலாம், கிறிஸ்தவரும் இருக்கலாம், சீனரும் இருக்கலாம், சீக்கியரும் இருக்கலாம், ஜைனரும் இருக்கலாம், புத்த மதத்தை தழுகின்றவர்களும் இருக்கலாம் என்று எந்த மதமும் சம்மதம் என்று கொண்டு வந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர் தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நாங்கள் வந்து இந்திக்கு எதிரி இல்லை, மொழிங்கிற முறையில் யார் வேணாலும் படிச்சுட்டு போட்டோம், ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்தி திணிப்பை எதிர்க்கின்ற இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம்.
பிறந்த நாள் விழா. ஆனா எதற்கு பிறந்த நாள் விழா? ஏன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழான்றத இங்க இருக்கு. ஏன்னா ஒன்றிய பாசிச பாஜக அரசு சனாதன கோட்பாடினால் நமக்கு இருக்கிறார்கள். அதை எதிர்ப்பதற்காக.